ಶಶವಂದರ್ ಒರಿಯೋಡ ಬಂದ ಯಾಕದಂತೆ ಹೇಳು ಬೋಧೋನಿ ಮೊಕ್ಕರಸನ್ನ ಕಾಲ ಸಂನ್ಯಾಚಾರರು ನಮ್ಮ ಚಾವಡಿ ಗೋಪಕಾರ ಮಾಡುತ್ತು ಗೆತ್ತಾ ಕುಟುಂಬದ ದೇರ್ತಿ ಉತ್ತರ ಓಡಿಣ್ಣಾಳ ಶೀತ್ರ ಒಡಿಣ್ಣಾರ್ ಚಾವಟ್ಟು ತನ್ಯನಾಗಕ್ಕೆ ಬೆನ್ನಲ ಮಾರ್ಗವನ್ನು ಹುನ್ನಿವಾಸ್ ಜನ ಸಾಲಿ ಇಡುತ್ತೊಂದು ಭತ್ತರ ಮಂತ್ರಿ ನಾಗ ಇರಲಕಂತ ನನಗೆ ಕಟ್ಟಿಗೆ ಮಾನಿ ಹೇಳಿದು

ಓಲದ ಓದಿಗೆ ಓದುವ ಕನ್ನಡ ಕಂಡುಬಕತೆ ರೈತರಿಗೆ ಗುಳ್ಕೊಡೋದು ಮರೈತರಾಗೆ ಸದಾ ಕಾಲ ಕುಸಾಲೆ ಬಂದು ಕಂಚಿನಡಕ್ಕೆ ಮೆಂಚಿನ ಗುಳಿಗೆ ಹಸಲು ದಂಡ ನೀರು ದಂಡ ತಿರುಪರ ಗುಳ ತೋಡದಿರಿಗೆ ಈ ಮಂತ್ರವಾದಿಗೆ ನೀರನ್ನು ಲೆತ್ತು ಬರೋದು ಈ ಮಂತ್ರದಿಂದ ಕಂಡ ಕಬೆತ್ತಿ ಬೆತ್ತ ಮುಕ್ಕೋಲು ಮಂತ್ರ ಕಬೆತಿ ಬೆತ್ತದ ಕಂಗೀನು மூச்சு காட்டுக்கொட் மந்திர பட்டன கருத்தின ಬಾಯಲ ಕಲೆ ಕಲೆ ಮೇಲೆ ದೌರಂಗಿ ಚಲ್ಲಣ್ಣ ಚಂದ್ರಗಾಯಿಂಡು ಬೊಳ್ಳಿದ ದಂಟು ನೆಪ್ಪೆ ಬಂಡೆ ಈ ಹೀಗೆ ಬಾಯಿ ಮಂಡೆ ಕಲಿಯಿಂದ ಬಾಯಲ ಕಲೆ ಚಂದ್ರಗಾಯಕ ದೌರಂಗಿ ಚಲ್ಲಣಗೆತ್ತೆ ಬೊಳ್ಳಿದ ದಂಟೆ ಇರುವ ತೊಂದರೆ ಬಂಡೆ ಯಾವ ಕಡೆಗೆವನ ಚಾವಡಿ ಹೊಸದು ಸಿರಿಗಂಡವನ ಗಿಟ್ಟೆ ಹಣ್ಣು ತುಂಬಿಕೊಂಡೇ ಪೇರಿ ಎಂದು என்ன பெயர் பக்கி பட திக்க அறிந்த நிமித்த தோட்ட பீசின ராசிக்கு என்ன ஜூரில் தீர்னு தரமான குட அந்த புஜியில் வடக்கை வாய்ப்பு கொஞ்சம் தம்போன பானி மூலிய நெயில் திக பாண்டி மூலிய எடம்பு வந்து சாவியில கண்ணு மடக்கே மந்திர அவங்க குறிமந்திர நெய் வந்து மடக்கை வந்து சாவில கண்ணு தீயக்கெல்லாம் தருமணிய தையரவெல்லாம் காலி ஓகே தை ஐந்து ஒன்று கிலோ துப்பாய் சீங்கரவண்ணாச்சாரில் நடிக்க குடார்கள் புத்திய தரொஞ்சு மல்ல மீன் கொஞ்சம் மல்லகால எல்ல மீன் கொஞ்சம் எல்லாம் இது குடார் நேரு புது சரி ஆபு இது வந்து என்ன பற்றி ஜால பண்ணி சார் நேரம் மத்திய புரிய கால வந்து குறிப்பிட்ட அலுவலாக ஓடி போனால் நேர எழுந்து மலை மல்ல ஜவுனி லைன்

நித்தான அனுகுண வந்து எங்கே பற்றிய அனுகுணம் வாகன ஆ கால் பக்க பூத்தி தவிர தவணை லெக்காச்சாரவனி ஒதகலி சந்தான